நாம் இன்னைக்கு முள்ளங்கி பாசிப்பருப்பு கூட்டு தான் பண்ண போகிறோம். கூட்டு பண்ணுறதுக்கு குக்கரில் அரைக்கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு முள்ளங்கியை கட் பண்ணி வச்சுருக்கலாம், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு தக்காளியை கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள், கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி போட்டு ரெண்டு விசில் வேக வச்சு இறக்கி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ மிக்சி ஜாரில் ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு துண்டு தேங்காய், கொஞ்சமாக சீரகம் சேர்த்து அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, ரெண்டு வரமிளகா, அஞ்சு பல் பூண்டை கட் பண்ணி சேர்த்துலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இது கூட வேக வச்ச பருப்பு முள்ளங்கியை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு ஒரு மூணு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். ஒரு மூணு நிமிஷம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். தேங்காய் விழுதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். தேங்காய் விழுது சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லா வெந்து ரொம்ப டேஸ்டான முள்ளங்கி பாசிப்பருப்பு கூட்டு ரெடி ஆயிருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான். இந்த பாசிப்பருப்பு கூட்டை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.